Welcome to Sj vershini. இப்போ நம்மளுடைய வீடியோஸ் வந்து ரொம்ப நாளாகவே ஆகிப்போச்சு இல்லைங்களா? இப்போ என்னன்றது நம்ம சொல்லியிருக்கேன், நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இப்போ வீட்டில் கொஞ்சம் வேலை நடக்குது. ஸோ அதனால தான் நமக்கு கொஞ்சம் டிலே ஆகும். பாருங்கள், இன்னும் கூட இங்கே கீழே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்க முடியல. இப்போ நம்ம கிளம்பணும், டைம் ஆகிட்டு போச்சு. ஸோ உங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம முடியாமையும் போயிட்டுருக்குது, அடுத்தடுத்து வேலையும் வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு எதுவும் சேலும் நம்ம இப்போ நடுவில் எதுவும் போடலை. இப்போ பாருங்கள், எவ்வளோ தூரம் எண்டு கிடைக்கிற இடத்துல எல்லாமே நம்ம கொண்டு வந்து வச்சுட்டோம். இப்போ இதில் எல்லாம் பூ நிறைய வந்தது. இதை கூட நம்ம வீடியோஸ் எடுக்கவே முடியலை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எல்லாமே பூக்கள் பூத்திருந்த இதுதான் எல்லாமே இருக்கும் பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், இது எல்லாமே நம்ம வீடியோவே எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இதெல்லாம் பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே பூத்துருக்குது. இதில் ஃபுல்லுமும் சீடே கட்டிருச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே சீடே கட்டிருச்சு. ஸோ இதனால தான் சொல்லிகிட்டே இருந்தேன் நான். நம்ம வந்து அதுக்கப்புறம் சேல் லாஸ்ட்டாக போடும்போது நம்ம அதுக்கு முடியாது, இது போல் இருக்குன்ட்டு நான் முன்கூட்டியே சொல்லி தான் எல்லாம் போட்டுட்டு இருந்தது. இப்போ இதுலேயும் பாருங்களேன் எல்லாம். ஸோ இப்படி தான் ஓடிட்டுருக்குது வேலை. இங்கே பாருங்கள், அதனால் இந்த ஃபாலேஜஸ்க்கெலாம் கூட நம்ம கொடுத்துட்டது இதனால தான். ஏன்னா நம்மளால் ஃபுல்லாக இப்போ பண்ண முடியாதுன்ட்டு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு அளவாக இப்போ எத்தனை பாருங்கள் தொட்டி, இது எல்லாமே எப்படி பண்ணணுன்றதையே நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் மாற்றி. இப்போ அடுத்து இந்த இடத்துல இப்போ இங்கெல்லாம் காமிச்சிருப்போம். இந்த உரம் போடுற ட்ரம் இதெல்லாம் அதெல்லாம் காலி பண்ணிட்டு உரமெல்லாம் எடுத்து செடிக்கு போட்டுட்டேன். ஸோ இது லாஸ்ட்டாக பாருங்கள், அதுலேருந்தே ஒரு தக்காளி செடி வந்திருக்குது உரத்துலேயே, உரம் போட்டு வச்சிருந்த பக்கெட்டில். எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இதை நம்ம காமிச்சிருப்போம். நல்லாவே உரம் வந்து எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இது வெளிச்சத்தில் நல்லா கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம வீட்டிலே செஞ்ச மண்புழு உரங்க. இந்த நம்மளோட செல்ஃபுக்காக வைக்கிற ஃபாலஜஸ் எல்லாம் பாருங்கள், இந்த ஓரத்தில் வச்சு விட்டுட்டேன். இது அத்தி மரம்ங்க அது. ஆனால் இது ஹைப்ரிட் தான். இங்கே பாருங்கள், நிறைய காய் பிடிச்சதுங்க. பாருங்கள், ஒரே ஒரு காய் இப்போ வந்திருக்குது. அத்தி மரம் தான். இப்போ சைடில் ஃபுல்லுமும் இந்த இடத்துல போட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும், வேலை இருக்குது. சைட் பை சைட் பை வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது. இங்கேயுமும் இங்கே பாருங்கள், இப்போ அந்த ஓரம் ஃபுல்லுமும் கொடுத்துட்டேன். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. சரிங்களா? அது உள்ளார எல்லாம் இப்போ இந்த இடத்துல தான் இன்னும் நம்ம மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிழலாக இருக்கிற பகுதியில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாழையில் ஒரு வாழை கூட ஈனிருச்சுங்க. அது பாருங்கள், பக்கத்து வாழையில் சப்போர்ட்டிங்கோடு வந்து இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், அதனோட இதுதான் இது. பக்கத்தில் இருக்கிற மரத்தினோட கேப்பில் வந்திருக்கிறாங்க.
சரிங்களா? இப்போ இந்த திட்டுலெல்லாம் நம்ம அடினியம் பிளான்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அழகாக வச்சுக்கலான்ட்டு பார்க்குறேங்க. நிறைய பேர் சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் குமிஞ்சிக்கிட்டே பண்ணுறீங்க, ஒரு மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கோங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ தான் நமக்கு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வைக்கிறதுக்காக இருக்குது. எல்லாம் வேலை நான் போயிட்டே இருக்குதுங்க. இப்போ இது பாருங்கள், இது நித்திய கல்யாணியில் இது ஒரு கலருங்க, நல்ல ராணி பிங்க்கு. இதுலேயே வந்து பேபி பிங்க்கும் இருக்குது, நல்ல டார்க் கலராக இருக்கும் இது. அடுத்து பேபியும் இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இது ஏன் நான் நிழலுக்காக வச்சுருக்கேன்னா, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதுக்குள்ளார ஃபுல்லும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி தாங்க இருக்குது. நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணி எங்களுக்கு வேணும் சிஸ்டர்னு. இப்போ அதனால தான் இப்போ இவங்க வந்து நிழலாக இருக்கணும், டேரெக்டு வெயிலும் படக்கூடாது. வெயிலும் வேணும், அதே சமயம் நிழல் வேணும். டைரக்ட் வெயில் வந்து இவங்க மேலே படக்கூடாது, இல்லைன்னா இது போல் இருக்காது. இங்கே பாருங்கள், இதனுடைய பூ வந்து இது போல் தான் இருக்கும். இங்கேயும் பாருங்கள். ஆனால் இதே வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இப்போ இது பூண்டு செடிங்க. இது இந்த பூண்டு செடி இது போல் ஒரு லீஃபில் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வர பூவை தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துட்ருக்குறாங்கன்ட்டு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஸோ அது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லைங்க, இதுதான் வந்து ஒரிஜினல் நான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சரிங்களா? அந்த லீஃப் வந்து இப்படி சொறு சொறுன்னு இருக்கும். நமக்கு பொன்னாங்கண்ணி கீரை இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட இது கொஞ்சம் பெருசாக அகலமாக இருக்குது. சிங்கிள் பெட்டல் மாதிரி தான் இப்படி தான் வரும், எந்த ஒரு மார்க்கும் இருக்காது, சரிங்களா? அந்த இதில் விற்கிறதுல வந்து வெளியே இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். என்னோடய சிஸ்டர்ஸே வந்து இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி நர்சரியில் கொடுத்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை சொல்லி சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து மஞ்சள் இந்த மாதிரி லீஃபில் கட்டு விழுந்த மாதிரி வரும், அது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லை, அது வந்து அழகுக்கு வைக்கிறதுங்க. இதுதான் வந்து அது வந்து கொஞ்சம் பூ பெருசாகவே இருக்கும், இது வந்து பூ வந்து கொஞ்சம் இப்படி சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா? லீஃபு இப்படி தான் இருக்குங்க. இது வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சி தலையில் தேங்காய் எண்ணெயோடு யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் உள்ளுக்கு நம்ம கீரை வந்து பருப்பில் போட்டு செஞ்சுக்கலாம், இல்லை துவையல் எப்படி வேணாலும் நம்ம கூட்டு மாதிரியும் பண்ணி சாப்பிட்டுக்கலாமுங்க. ஸோ இதனால தான் இவங்களாம் நிழலில் வச்சுருக்கேன். இவங்களை கொண்டு வந்து தான் அந்த வாழைக்கன்று பக்கத்தில் வைக்கணும். இவங்க ஒரு நித்திய கல்யாணிங்க, இவங்களும் மெடிசன் தான். இப்போ அடுத்து இதில் ஒன்று இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க தான் கொஞ்சம் கொஞ்சம் கேதர் பண்ணிட்டு இந்த கொடியை அகற்றணும். விசி இருக்குது பாருங்கள், மல்டி பெட்டலு. இது வந்து வெள்ளை கலர் ஒயிட்டு மல்டி பெட்டலு. அப்புறம் லைட் ப்ளூ வந்து மல்டி பெட்டல் இருக்குது. ஸோ இது ஒன்று ஒன்று கேதர் பண்ணுறேன். அதுக்குள்ளே பாருங்கள், இது எல்லாமே கொஞ்சம் பூண்டு செடி வந்துருச்சு. இதுக்குள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
அப்படியே இது கொஞ்சம் பெருசாக வரும். அதை நான் வீடியோ வந்து பார்ட் 1 பார்ட் 2 நான் போடுறேன். ஸோ இந்த இடத்துல, ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்கிறது எப்படின்னு தெரியாது. ஸோ அங்கே வந்தேன் இல்லையா, உடனே இங்கேயும் காமிச்சிடுறேன். இது எல்லாமே வந்து இந்த களைச்செடிகள் எல்லாம் வர க்ளீன் பண்ணோம். இப்போ எல்லாருக்குமே இந்த இதுவும் வந்து மெடிசன் பிளான்ட்டு தான், கேசவர்த்தினி. இது பூ இப்படி தான் இருக்குங்க, சரிங்களா? இந்த பாருங்கள், இதுவும் நிறைய பேருக்கு நான் கொடுத்தேன். நல்ல மெச்சூர் பிளான்ட்டாகவே கொடுத்தேன். இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குங்க, அப்படியே துவண்டு போயிடும். ஒரு நாள் தண்ணி விடலைனாலும் அப்படியே தான். இப்போ இந்த இடத்துல மட்டும் பாருங்கள் பச்சை, இதுதான் என்னுடைய இந்த ஒரு பிளான்ட் தான் எல்லாருக்குமே நான் கொடுத்தது போக இது ஒன்றே ஒன்று தான் பெருசாக வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடில் பாருங்கள், கொஞ்சம் ஒரு பக்கம் காஞ்சி போயிருக்குது வெயில்னால, சரிங்களா? இதுதான். இது ஒன்ஸ் நமக்கு ஒன்று வந்துட்டால் நமக்கு போதும். ஸ்டெம் ப்ரொபகேஷனும் நம்ம பண்ணிக்கலாமுங்க. இதில் சீடும் வரும், இந்த இதில் சீடுமே இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல். நிறைய பேர் வாங்கினவங்களே கூட 2 வாட்டி கூட வாங்கினாங்க. இது சீடு எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இது போல் நம்ம இந்த பூ வந்து இப்படி காஞ்சிருச்சுன்னா இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் தான் வரும். இது வந்து அப்படியே கொஞ்சம் உடச்சி உடச்சி விட்டோம்னா நமக்கு தழைஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் இந்த தூள்லாம் போனால் குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசு இல்லை, இப்போ இவ்வளோ தான் சீடு வந்திருக்குது. இப்போ இங்கே எப்படியோ தூவிடும். இதுதான் நாற்று நமக்கு சின்ன சின்ன நாற்றாக முளைச்சி வர்றது. அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்து வாங்கினவங்களாம் சீடு வந்ததுன்னா பார்த்துக்கோங்க. தண்ணி வெயில் பட்டதுன்னா உடனே இதை ஒருத்தவங்க கேட்டாங்க, இப்போ வேண்டாமா, நான் உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பும் போதே ஒரு மாதிரி துவண்டு போயிடுச்சு, நான் பேக்கிங் பண்ணுற அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு நான் எடுத்து பேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சித்திரத்தை பிளான்ட் வாங்கும்போது அதோடு சேர்த்து வச்சு பண்ணனால ஃப்ரெஷ்ஷாகவே போயிருந்தது. இது கொஞ்சம் துவண்டு காஞ்சி தான் போயிடும். ஸோ அதனால் இப்போ வெயில் சமயன்றதுனால நான் இப்போ கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே கொஞ்சம் நமக்கு மல்டி நாற்றுங்க கொஞ்சம் நிறைய பண்ணிட்டோம்னா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நான் நாற்று விட்டுருந்துருக்கலாம். ஸோ இந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால வீணாக போயிடுமே அப்படின்றதுனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், இருக்கிற நாற்று எல்லாமே கூட நான் சேல் பண்ணிவிட்டு வேறு ப்ரொபகேஷன் பண்ணலை. இப்போ நான் போட்டேன் பாருங்கள் சீடு, அந்த இடத்துல போட்டேன், வேறு இடத்துல நான் வைக்கல. இப்போது இந்த சைட்லேயும் வரலாம். இப்போ இது மதர் பிளான்ட்டு தான். இந்த சித்திரத்தை இது காஞ்சிருக்கு பாருங்கள், இது எடுத்து கூட மாற்றி நம்ம வைக்கணும். அப்புறம் என்ன ஒன்று உங்களுக்கு பாருங்கள், அடினியமில் இவங்க சாண்டா கிளாஸ் இந்த ஒயிட் கலர் அவுட்டரில் செம்மையாக இருக்குங்க. நல்ல பெரிய பூவாக வரும். மொட்டையை பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துட்ருப்பாங்க. அடுத்து இவங்க பெல்லுன்னு சொல்லுவேன் நான். இங்கே பாருங்கள், தாமரை பூ மாதிரி இருக்குங்க. இதனுடைய இது நிறைய வாட்டி வர்ணிச்சாச்சு. இதனுடைய இது ஸ்ட்ரிங்ஸு சுருக்கு சுருக்கமாக வந்து அவுட்டரில் டார்க் கலரில் பிங்க்கு, உள்ள லைட்டு பேபி, ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும். செம்மையாக இருக்குங்க. இது பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி. இன்னும் இதிலே வந்து ஒரு 3 வெரைட்டிஸாக நான் வச்சுருக்கேன். ஆனால் காமனாக பார்க்கும்போது பிங்காகவே இருக்கும். ஆனால் அது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன். ஆனால் அந்த 3 வெரைட்டிஸாக நான் வச்சுருக்கேன். அதில் வந்து இதே போல் ஒன்று வந்து பூ நல்லா பெருசாக இருக்கும், பட் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு பூ வந்து சின்ன பூவாக தெரியும், இதை விட கொஞ்சம் சின்னது. ஸோ இது பாருங்கள், இப்படி தான் தலைகீழ தான் தொங்கி இருப்பாங்க. இது பாருங்கள், இது போல் தான் தலைகீழ. இவங்கள மாதிரி மேலே வானத்தை பார்த்த மாதிரி இருக்காது. அப்புறம் இன்னொருத்தர் இவங்களை காமிக்கிறேன். இவங்க வந்து ஸ்டெம் ப்ராபகேஷன் தாங்க. இப்போ இவங்களே இப்போ நம்ம இங்கே கட் பண்ணிட்டா ட்ரீ மாதிரி பிரான்ச் பிரான்ச்சாக வந்துடும். இப்போ இந்த இதிலே பாருங்கள், மெச்சூர்டு தான் இது, சீடு கொடுக்கக்கூடியது. ஓ, எறும்பு வந்துருச்சு அதுக்குள்ளே. ஆஹா அப்பா, எவ்வளோ எறும்பு பாருங்கண்ணே. இதுதாங்க ஏதோ ஒரு வேலை செய்யவே முடியல. இந்த வேலை வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டோமா, சுற்றி வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இதில் இன்றைக்கி பூக்கிற பூ தான். கலர் எப்படி இருக்குது பாருங்களேன், ஆர்டிஃபிஷியல் ஆட்டிருக்கு. தூரத்துலேருந்து பார்த்தா அப்படி ஒரு அழகாக இருக்குதுங்க. ஆனால் பூ நல்லா பெருசாக ப்ராடாக வரும், பிளான்ட் பெருசாக ஆக ஆக. சரிங்களா? இங்கே பாருங்கள், கொத்தாக இருக்குது. அடுத்த மொட்டு இதுலேயும் பாருங்கள், இது பாருங்கள், இது பூக்கும் போது இப்படி தான் வருங்க. அடுத்த வைப்ரேஷன் கலர் எப்படி இருக்குது பற்றியா, செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள். இப்போ இன்னொரு ஒரு இது இருக்குது, அது அந்த பக்கம் போக முடியாதோ, நகர்த்திட்டு இங்கே கொண்டு வந்துடலாம். இப்போ இங்கே காமிக்கிறேன். இவங்களுமே ஸ்டெம் ப்ரொபகேஷன் தான், அதே பூ தான் காமிச்சேன்ல, அதே தான். கொத்து கொத்தாக வராங்க பாருங்கள் எப்படி இருக்குது. இது இங்கே கீழே தெரியுதுங்களா, கீழே ஒரு இது இருக்குது. அடுத்து இங்கே ஒன்று வந்திருக்கு, இந்த பக்கம் ஒன்று வந்திருக்குது, இது ஒன்று. அப்புறம் இதில் பாருங்கள், இப்போ இவங்களையுமே இங்கே நம்ம ஒரு கட்டிங் போட்டு இங்கே ஒரு கட்டிங் போட்டோம்னாவே நமக்கு நிறைய வந்துடும். சரி, எடுத்து வச்சிடலாம், எறும்பு நிறைய வருதுங்கோ. சரிங்களா? இப்போ நான் இப்போ தள்ளி கொண்டு வந்து வச்சுட்டேன். அந்தனுடைய பாருங்கள், இவங்களுடைய மதர் பிளான்ட் நிறைய பேர் சொல்லியிருப்பேன். இவங்க தாங்க. இப்போ இவங்களுமே பூ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், மொட்டு வந்துடும், கொத்து கொத்தாக அந்த சைட்லேயும் நிறைய இருக்குது. இந்த பூ களை செடி எடுக்கணும் விட்டுட்டு இந்த வேலையினால் எத்தனை பண்ணுறதுங்க. இப்போ பாருங்கள், இவங்க நம்மளுடைய ஹைட்டுக்கு வந்தாச்சு. இவங்களும் சீடு தாங்க, சீடு கொடுக்கக்கூடியது தாங்க. இவங்க ஒரு டிசைன் நல்லா ப்ராடாக பெருசாக வருது. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க, அங்கேருந்து மேலேருந்து வந்தோமா. இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, நித்திய கல்யாணியில் டார்க் ராணி பிங்க்கு பார்த்தீங்கல்ல, இது வந்து பேபிங்க, பேபி கலர், இது பேபி பிங்க்கு. இந்த ஒரு கலர் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இன்னும் ஒரு கலர் நமக்கு அப்புறம் நார்மலாக இருக்கிற நித்திய கல்யாணி காமிச்சிட்டேன் இல்லையா, இந்த கலரு. அது போக நம்மக்கிட்ட இன்னொரு கலர் இருக்குது, அது கொஞ்சம் மல்டிப்ளை ஆகட்டும்னு இருக்கிறேன். இது வந்து ஒரு காம்போவாக நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து ரெட் கலரு டிசம்பர் பூங்க. இது ஒரு நல்ல ரெட்டு. இது கூட அவைலபிளாக தான் இருக்குது. வேறு ஏதாவது பிளான்ட்ஸ் வாங்கும்போது நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். அப்படியே வாங்க. நம்ம வீட்டில் க்ரீன் கலர் நம்ம போட்டிருப்பேன். இந்த வெயிலுக்கு இந்த இடத்துல பாருங்கள் இதாகிடுச்சு. க்ரீன் கலர் இது வந்து பன்னீர் பூ வாசனை அப்படியே ஃப்ராக்ரன்ஸுங்க. ஆனால் லீஃபாகவே தான் வரும். இது நான் கலெக்ட் பண்ணும்போது அது ஆயிடுச்சு ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. 10 15 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் நான் இதை கலெக்ட் பண்ணி. அப்படியே ஸ்டெம் ப்ரொபகேஷனே வச்சு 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 மல்டிப்ளை எப்படி கொடுத்துட்டே இருக்கிறேன். ஃபஸ்ட்டு இது மதர் பிளான்ட் வாங்கினது, அதுலேருந்து அப்படியே ஒடிச்சு ஒடிச்சு வச்சு வச்சு இங்கே அங்கேன்னு எல்லா பக்கம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்து அப்போ ஸ்டார்டிங்கில் நான் வாங்கினது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, அதாவது 15 வருஷத்துக்கு மேலேயே ஆச்சுங்க நான் அப்போ கலெக்ட் பண்ணும்போது. அப்போ ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரேராக தான் இருக்கும். இப்போ இது எல்லாருக்குமே வந்துருச்சு, நார்மலாக ஆகிடுச்சு. இப்போது அன்னைக்கு பார்க்கும்போது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இருக்கட்டும் கலெக்ஷனில் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு 30 கலர்ஸ் பக்கம் ரோஸ்லாம் வச்சுருந்தேங்க. இப்போ எல்லாம் விட்டுட்டேன் நான். இங்கே பாருங்கள் அழகாக இதுவும் ஸ்டெம் ப்ரொபகேஷன் தான், வச்சாவே வந்துடுங்க. இது ஏற்கனவே வந்த பூ, இது அடுத்தடுத்து வந்துட்டுருக்கு. சரி வாங்க, இது பாருங்கள். இதெல்லாம் போனால் ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே இன்னும் க்ளீன் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள், நல்லாயிருக்கும் வீடியோஸ் உங்களுக்கு.